ஆசிரியர் ஒருவர் வேறு பள்ளிக்கு இடம் மாறி சென்றால் அதிகபட்சம் அவருக்கு கேக் வெட்டி வழி அனுப்பி வைப்பார்கள். ஆனால் இங்கே ஒரு ஆசிரியர் இடம் மாறி சென்றதை அறிந்து நூற்றி முப்பத்தி மூன்று மாணவர்களும் அவரை பின்தொடர்ந்து ஆசிரியர் சென்ற பள்ளியில் அட்மிஷன் போட்டிருக்கிறார்கள். எங்கே நடந்த சம்பவம், யார் அந்த ஆசிரியர், பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தெலங்கானாவின் மஞ்சேரி மாவட்டத்தில் பொனகல் கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி ஒன்று உள்ளது. இந்த பள்ளியில் பனிரண்டு ஆண்டுகளாக ஆசிரியராக பணிபுரிந்து வந்தவர் ஐம்பத்து மூன்று வயதான ஸ்ரீனிவாசன். ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு இவர் பாடம் எடுத்து வந்திருக்கையில் மாணவர்களின் மீது அக்கறையாகவும் அன்பாகவும் இருந்து வந்துள்ளார் இவர். அவரது வகுப்பில் மாணவர் ஒருவர் பள்ளிக்கு வரவில்லை என்றாலும் பெற்றோர்களை அழைத்து கனிவோடு விசாரிப்பாரா. மாணவர்கள் வகுப்பறையில் சோர்வாக இருந்தால் உடனே அதற்குண்டான காரணத்தை தெரிந்து கொண்டு அதை சரி செய்ய முயற்சி. இப்படியாக பல விதங்களிலும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே நல்ல பரஸ்பர உறவில் இருந்து வந்துள்ளார் ஸ்ரீனிவாசன். இதனால் ஆசிரியர் ஸ்ரீனிவாசனை கொண்டாடி வந்திருக்கின்றனர் மாணவர்களும் பெற்றையில். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆசிரியர் ஸ்ரீனிவாசனுக்கு அக்காபெலிகுடா என்ற இடத்தில் உள்ள பள்ளிக்கு இடமாறுதல் கிடைத்திருக்கிறது. தற்போது வேலை செய்யும் பள்ளியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அவர் மாறுதலான பள்ளி உள்ளது. ஆனால் ஆசிரியர் ஸ்ரீனிவாசனுக்கு வேறு பள்ளிக்கு செல்ல விருப்பமே இல்லை. இருப்பினும் அரசு உத்தரவை மீற முடியாத நிலை. படிப்பில் மட்டுமின்றி தனக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்த ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டது மாணவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. பல மாணவர்கள் வேறு பள்ளிக்கு போக வேண்டாம் சார் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளனர். இந்த தகவலை அறிந்த பெற்றோர்களும் பள்ளிக்கு வந்து ஆசிரியரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்து ஒரு கட்டத்தில் போராட்டத்திலும் ஈடுபட்ட. ஆனால் அரசின் உத்தரவை மாற்ற முடியாதில்லையா? ஆசிரியரின் இடமாற்றத்தை தடுக்க இயலாது என்பதை ஒரு கட்டத்தில் மாணவர்கள் புரிந்து கொண்டனர். இதையடுத்து தனக்கு பிடித்தமான ஆசிரியர் சென்ற பள்ளிக்கே தாங்களும் சென்று படிக்க வேண்டும் என்று மொத்தமாக முடிவு செய்தனர். ஒன்று இரண்டு மாணவர்கள் அல்ல, ஒட்டுமொத்தமாக சுமார் நூற்றி முப்பத்து மூன்று மாணவர்கள் ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் சென்ற பள்ளிக்கே போய் சேர்ந்தனர். இந்த சம்பவம் அங்குள்ள அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. பள்ளியில் உள்ள இருநூற்றி ஐம்பது மாணவர்களில் பாதி மாணவர்கள், அதாவது நூற்றி முப்பத்து மூன்று மாணவர்கள் ஆசிரியர் சென்ற பள்ளிக்கே சென்று சேர்ந்திருப்பது இதுவே முதல் முறை என்றும், இதுபோன்ற சம்பவம் எங்கும் கேள்விப்பட்டதே இல்லை என்றும், இது வியப்பை ஏற்படுத்தியதாகவும் மாவட்ட கல்வி அதிகாரி யாதையா தெரிவித்தார். அதே நேரம் மாணவர்களின் இந்த முடிவு தன் மீதான நம்பிக்கையை காட்டுவதாகவும், மாணவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு பாடம் சொல்லி தந்தேனே தவிர வேறெதுவும் செய்யவில்லை நான் என அத்தனை எளிமையாக பேசியிருக்கிறார் ஸ்ரீனிவாசன்.
இவரை போன்ற ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளுக்கு பெரும் பலமும் கூட. ஸ்ரீனிவாசனை போல இன்னும் பலர் அரசு பள்ளிகளை நோக்கி வர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.